Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை முழுவதுமாக கேட்டால் உன் வாழ்வில் இழந்த அனைத்தையும் திரும்ப பெற்று விடுவாய். பிறகு உன் சாயப்பாவிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் செல்லமே. முழு நம்பிக்கையுடன் நான் சொல்வதை கேள். எப்போதாவது கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடாதே. நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உன் வழியில் சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கு மட்டுமே. இப்போது இருக்கும் நிலை கூடிய விரைவில் மாறும். கலங்காதே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும். உன்னுடைய பாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடியாக இருப்பதை பார்த்தும் மிகவும் கவலைப்படுகிறாய். யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலேயும் நீ சென்று பார்க்கும் பொழுது கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். யாரும் உதவ இல்லையே. துக்கமும் துயரமும் உன்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய், ஆனால் உன்னால் முடியவில்லை. என்னை நம்பி என்னுடைய ஆலயத்திற்கு வா என் செல்லமே. அங்கு என் ஆசீர்வாதமும் அருளும் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். அங்கே யாராவது ஒருவர் மூலமாக நானே வந்து உனக்கு வழி சொல்லுவேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. உன்னுடைய பாரம் என் பாதத்தில் உள்ளது. உன்னுடைய பாரம் என்னுடைய பாதத்தில் உள்ளது. வளமுடன் வாழ என் ஆலயத்திற்கு வா. நான் எல்லா உயிர்களிடத்திலும் உறைந்து இருப்பவன். எனக்கென நீ நெய்வேத்தியம் படைக்காவிட்டாலும் நீ எதை உண்ணும் போதும் நினைவில் மட்டும் வைத்து கொண்டால் நான் அதையே பிரசாதமாக ஏற்றுக்கொள்வேன். இந்த உலகமே தலைகீழாக மாறட்டும், நீ கலக்கம் அடையக்கூடாது. உன்னை காப்பதே என் முதல் கடமை. எந்த ஒரு செயலை தொடங்கும் முன் நீ என்னை நினைத்துக்கொள், அல்லது என்னுடைய நாமத்தை உச்சரி, ஓம் சாய்ராம் என்று. எது நல்லது எது கெட்டது, இது சரியா தவறா என்று உனக்கு எடுத்துச் சொல்வேன். சதா சர்வகாலமும் உன்னோடு இருந்து உன் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன். என் நாமத்தை நீ கூறினால் என்றும் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். அதை நீ ஒரு முறை இரண்டு முறை கண்ணை மூடி என்னை நினைத்து கூறிப்பார். என்னுடைய நாமத்தை உச்சரி, உனக்கான ஒரு தைரியம் பிறக்கும், மன அழுத்தம் குறையும்.
உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழல் வந்தால் இயற்கையை கூட கட்டுப்படுத்துவேன் உன் சாயப்பா. என்னையே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் என் கண்களையும், என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உதடுகளையும், என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சுக்களையும், என் நாமத்தையே சுவை என கூறும் உன் நாக்கையும், என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் ஆசீர்வதித்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் எல்லோரிடத்திலும் எல்லா உயிர்களையும் ஆசீர்வதிப்பேன். கவலைப்படாத என் செல்லமே, இதோ உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. தயாராக இரு பெற்றுக்கொள்ள. உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. இது உன் சாய்பாபாவின் ஆலயத்தில் நிச்சயம் நீ ஒரு நபரை சந்திப்பாய். அங்கே உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டுவிடும். அந்த நபரிடம் பேசும்போதே உன் சாயப்பா தான் நமக்கு காட்சி அளிக்கிறார் என உணர்ந்து சந்தோஷப்படுவாய். தேவையான சமயத்தில் உன்னை தேடி வந்து நிச்சயம் உனக்கு நிச்சயம் அருள் புரிவேன், அல்லது உதவி கண்டிப்பாக புரிவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் உனக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே நடத்தி செல்வேன். உன்னை பாதுகாப்பதும் உன்னை வழி நடத்தி செல்வதும் என் கடமைதானே என் செல்லமே. என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்ளும் என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. இப்பொழுது உன்னை இக்கட்டான சூழலில் இருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய். ஏனென்றால் தர்மம் தலைகாக்கும். 4 பேருக்கு நீ நல்லது செய்தால் உனக்கு 10 மடங்கு நன்மைகள் தேடி வரும். உதவி செய்வதை பிறருக்கு சுட்டி காட்டாதே. ஆம் செல்லமே, உன் மனம் விரும்பும் செயலை நீ செய். உன்னால் இயன்றது உதவி செய். வயதானவர்களுக்கு உதவி செய். அன்னமிடு. ஆம் செல்லமே, உனக்கு நல்லது நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழவேதான் உன் சாயப்பா நான் ஆசைப்படுகிறேன். நான் உன் மீது எப்பொழுதும் அன்பாகத்தான் இருக்கிறேன். உன்னை பாதுகாத்து தான் வருகிறேன். உன்னுடைய வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் நானே உன் மருந்தாகவும் இருப்பேன் என் செல்லமே. என்னுடைய கண்களை நன்றாக உற்று பார்த்தால் உன்னுடைய வலிகளை குணப்படுத்தி விடுவேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்ய முடியாது. நானும் எந்த தீங்கையும் செய்ய விட மாட்டேன். என்ன நடக்குதுன்று தெரியாமல் வாழ்க்கையோடு வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து கொண்டு கற்பனையில் இருக்காதே என் செல்லமே. உன் கனவும் கற்பனையும் தவறல்ல. ஆனால் அது எல்லாமே உன் வாழ்க்கையில் நிஜத்தில் உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம் பெற வேண்டுமென்றால் உன் சாயப்பா சொல்வது நீ கேட்பாய்தானே? அதற்குத்தான் நான் விதியிடமும் அந்த மாயையிடம் போராடி கொண்டிருக்கிறேன். உன் கனவுகள் மட்டும் நடந்து கொட்டதென்றால் உன்னை விட நான் தான் மிகப்பெரிய சந்தோஷமாக இருப்பேன் என் செல்லமே. ஆனால் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கவில்லை என்றால் உன் மனசு கஷ்டப்படும் அல்லவா? அதை பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. ஆகவே வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்கள் உன் கண்முன் காண்பித்து தான் நான் அதை நடக்க வைக்கிறேன். அதெல்லாம் உணரத்தான் உன் கற்பனை என்பதை வேண்டவே வேண்டாம் என்று நான் சொல்கிறேன். உனக்கு நல்லது மட்டும்தான் நான் நடத்தி வைப்பேன். உண்மையான பக்தி, தூய்மை, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை, இதோடு இன்று போல் நீ என்றும் இருப்பாய் என் செல்லமே. உன் சாயப்பா உனக்கு உயிர்தானே. அதுபோலத்தான் நம் பந்தம், நம் உறவு, நம் ஜென்மம் ஜென்மமாக தொடர்கிறது. நீ வெற்றியுடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழப்போகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வெற்றியை நாம் தேடி போனால்தானே தவிர நிச்சயம் அதுவாக நம்மிடம் வராது. தோல்வியின் அடையாளம் தயக்கம், தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். துணிந்தவர் தோற்றதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை. என்னால் முடியும் என்று சொல், உரக்கச் சொல், சத்தமாகச் சொல். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவு நிச்சயம் பிறக்கும். சிதைக்க முயலும் சோதனைகளுக்கு இடையே தன்னையே செதுக்கி உயரும் அந்த இமயத்தின் சாதனைதான் வாழ்க்கையே. அதனால் வாழ்க்கையில் போராடு, தவறில்லை. போராட்டம்தான் வாழ்க்கை. நேர்வழியில் மட்டும் சென்று துணிச்சலுடனும் சமாளித்து போராடு. உனக்கான வெற்றி 100% நிச்சயம், உறுதி, உறுதி, உறுதி. உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். ஆகவே உன் சாயப்பா சொல்வது என்னவென்றால், பேச்சில் இனிமையாகவும் கொள்கையில் தெளிவாகவும் செயலில் உறுதியாகவும் இந்த மூன்றையும் நீ சரியாக செய்து வந்தால் மட்டுமே உன்னால் எதையும் சாதிக்க முடியும். ஆகவே உன் சாயப்பா நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் தானே? இதை முழுவதும் கேட்டுவிட்டால் உன் வாழ்வில் இழந்த அனைத்தையும் திரும்பப் பெறுவாய். எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆகவே நான் சொல்லும் பதிலும் இதுதான். உன்னால் முடியும், துணிந்து நில், செல், போராடு. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.